முருகா முருகா அழகா அழகா குமரா குமரா குகனே குகனே. முருகா சரணம். கந்தக்கடவுளின் எல்லையில்லா கருணையினால் இன்றைய தினம் இந்த வார திருப்புகழாக சீத மதியம் என தொடங்கும் திருவாமூர் என்ற தலத்திலே பாடப்பெற்ற மிக அற்புதமான திருப்புகழை பாராயணம் செய்ய உள்ளோம். வாரீர் பாராயணம் செய்வோம், பலனடைவோம். வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரஹரோஹரா. சீதமதியம் எரிக்கும் தழலாலே, சீதமதியம் எரிக்கும் தழலாலே, சீறி மதனன் வளைக்கும் சிலையாலே, சீறி மதனன் வளைக்கும் சிலையாலே, ஓதமருவி அலைக்கும் கடலாலே, ஓதமருவி அலைக்கும் கடலாலே, ஊழி இரவு துளைக்கும் படியோதான், ஊழி இரவு துளைக்கும் படியோதான், மாது புகழை வளர்க்கும் திருவாமூர், மாது புகழை வளர்க்கும் திருவாமூர், வாழும் மயிலில் இருக்கும் குமரேசா, வாழும் மயிலில் இருக்கும் குமரேசா, காதலடியர் கருத்தில் பெருவாழ்வே, காதலடியர் கருத்தில் பெருவாழ்வே, காலன் முதுகை விரிக்கும் பெருமாளே, காலன் முதுகை விரிக்கும் பெருமாளே, காதலடியர் கருத்தில் பெருவாழ்வே, காதலடியர் கருத்தில் பெருவாழ்வே, காலன் முதுகை விரிக்கும் பெருமாளே, திருவாமூர் வாழும் மயிலில் இருக்கும் குமரேசா குமரேசா, திருவாமூர் வாழும் குமரேசா, மயிலில் இருக்கும் குமரேசா, காதல் அடியர் கருத்தின் பெருவாழ்வே, திருவாமூர் கஷேத்திரமுறை பிரம்மானந்த வடிவேலனுக்கு அரஹரோஹர. முருகாசரணம். இத்திருப்புகழின் சொல்விளக்கம். இத்திருப்புகழ் பாடல் அகத்துறையில் அமைந்தது. தலைவனை நினைந்து வருந்துகின்ற தலைவிக்கு மாலை பொழுது தொடங்கி விரகதாபம் மிகுந்திருக்கும். அதற்கு துணை புரிவது மன்மதனின் கணைகள். குளிர்ந்த நிலவொளி மனதிற்கு மகிழ்வை தரும். கடலில் எழும் அலைகளின் ஓசையானது உடம்பிற்கு குளிர்ச்சியை குளிர்ச்சியையும் உள்ளத்திற்கு மகிழ்வையும் தரும். ஆனால் இவை யாவும் தலைவனை நினைந்து வருந்தும் தலைவிக்கு வேதனை தருவதாக அமைந்துள்ளது. அதனால் இரவு பொழுது விடியா என்பது விடியாமல் ஓர் ஊழிக்காலம் போல் நீண்டு துன்பம் மிகுதிக்கு துணை புரிகின்றது. இந்த பரமாத்மாவை பரமாத்மா ஜீவாத்மாவுடன் இணைவது, ஜீவாத்மா அந்த பரமாத்மாவை நினைந்து உருகி ஐம்புலன்களையும் பக்குவப்படுத்தி காமக்ரோத லோபமோக மதம் ஆச்சரியம் என்ற இந்த அறுபடைகளிலிருந்து விலகி மனதை ஒருநிலைப்படுத்தி அவன் நினைவாக அவன் புகழ்பாடி தியான நிலையிலே அவன் நாம் மோட்சத்தை அடைய வேண்டும். அந்த வகையிலே இந்த பாடல் திருப்புகழ் அகத்துறையிலே அமை அமைக்கப்பட்டுள்ளது. மாதருள் சிறந்த மாதருள் சிறந்தவரான திலகவதியாரின் புகழை விளங்கச் செய்யும் திருத்தலமான திருவாமூர் என்னும் திருத்தலத்தில் எழுந்தருளி எழுந்தருளியுள்ள மயில் மீது வீற்றிருக்கும் குமார கடவுளே, அன்போடு வழிபடும் அடியார்களின் கருத்தில் விளங்கும் பெரும் செல்வமே, அடியார்க்கு எளிய பெருமாளே, அடியார்க்குள் உறையும் பெருமாளே, முதுகு பிளவுபடும்படியாக யமனை வதைக்கும் பெருமையில் பெருமிதம் கொண்டவரே, முருகப்பெருமானின் நாமத்தை திருப்புகழை பாடுவோர்க்கு யமபயம் இருக்காது. குளிர்ந்த நிலவு எரிகின்ற நெருப்பினாலும் கோபத்துடன் மன்மதன் வளைக்கின்ற வில்லினாலும் அலைகளை வீசி அலைகின்ற கடலினாலும் ஊழிக்காலம் போல நீடிக்கின்ற இரவு பொழுது தொலைக்கக்கூடியதாக உள்ளது. ஆகவே இந்த பொய்யான வாழ்க்கையிலே என்னை தள்ளாமல் குருநாதா உன் நாமம் சொல்லும் அந்த நல்ல ஒரு எண்ணத்தை கொடுத்து உன் அருளாலே உன் புகழ் பாடி நாங்கள் உய்வதற்கு வழிவகுக்க வேணுமையா என்று திருப்புகழிலே பாடுகின்றார். வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரஹரோஹரா. முருகாசரணம்.